நம்ம இன்னைக்கு டீ கடை கிச்சனில் வந்து ஒரு கடலை பருப்பு நெய்க்கடலை அதுதான் இன்னைக்கு நம்ம தயார் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே பாசி பருப்பு போட்டிருக்கோம். அதில் வந்து தொடர்ந்து இன்னைக்கு நெய்க்கடலை வந்து நல்லா எப்படி பொரிக்கணும், எந்த அளவுக்கு மொறு மொறு மொறுன்னு பொரிக்கணும். ஏன்னா சில நேரங்களில் ஊற போட்டு நம்ம வீட்டில் தயார் பண்ணுவோம், அந்த மொறுமொறுப்பு கிடைக்காது. அது வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குனே கிடைக்கும். இல்லைன்னா தீஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் நமக்கு பிரச்சனை வரும். அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வராத அளவுக்கு நம்ம இன்னைக்கு எப்படி நெய்க்கடலை தயார் பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை வந்து எப்படி என்ன பக்குவத்தில் பொரிச்சு எடுக்கணும், அதுக்கடுத்து என்னென்ன பொருட்கள் போட்டு அதை சுவையை மேலும் கூட்டலாம் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம், சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து நெய்க்கடலை, அதாவது நம்ம கடலை பருப்பில் நெய்க்கடலை எப்படி செய்யறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ரொம்ப எளிமையானது தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம tea kadai kitchen மெத்தடில் இன்னைக்கு நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்து 1/2 கிலோ கடலைப்பருப்பு, அதாவது நம்ம குழம்பு கடலைப்பருப்புக்குள்ள அதே தான், அந்த கடலைப்பருப்பு தான் 1/2 கிலோ எடுத்து அதை இப்போ ஒரு 2 மணி நேரமாக நல்லா ஊற வச்சுட்டு 2-3 தடவை அலசி நான் இப்போ எடுத்திருக்கேன். இதை நான் அந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து கொஞ்சம் அந்த ஈரப்பதமெல்லாம் போகிற அளவுக்கு அதை நல்லா உழைச்சி உலர விடணும். எல்லாத்தையுமே நல்லா துணியில் நல்லா காட்டன் கிளாத்தில், எதுக்குன்னா அந்த ஈரத்தை மட்டும் நல்லா உரியணும், அவ்வளோதான். அது வரைக்கும் நல்லா உலர்த்தி எடுத்துக்கிடுவோம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி துணியில் நல்லா போட்டு நல்லா பரத்தி விட்டு நல்லா கொஞ்சம் உணர விட்டுருவோம். அதாவது தொட்டால் ஈரப்பதம் இருக்கக்கூடாது, ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உணர்ந்தால் போதும். இப்போ நம்ம பருப்பு எல்லாம் நல்லா உலர்த்தியாச்சு. அப்படி தொட்டோம்னா அப்படி வந்து தண்ணி ரொம்பையும் ஒட்டக்கூடாது, ட்ரையாக இருக்கணும். ஆமாம், நான் வந்து அந்த கடலைப்பருப்பு நல்லா ஊறின கடலைப்பருப்பை நல்லா உலர்த்தி வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம நெய்க்கடலையாக பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா அதாவது நம்ம சட்டியோட எண்ணெய்க்கு தக்கன அளவாக எடுத்து கொஞ்சமாக நல்லா சூடு வந்து ரொம்பையும் கம்மியாக இருந்துடக்கூடாது. ஏன்னா கடலை போடும்போது தண்ணி சத்து இருக்கனால அந்த சூடு கப்புன்னு இறங்கிரும். அதனால் சூடு வந்து நல்லா ஓரளவுக்கு ஆவி பறக்க இருக்கணும். அப்படியே நம்ம எண்ணெய்க்குள்ளே இறக்கிடலாம். ஆரம்பத்தில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குங்க. ஏன்னா தண்ணி சத்து இருக்கனால நல்லா பொங்கி வரும், அந்த எண்ணெய் பொங்கி வரும், மேலே வரைக்கும் வரும். அதனால் இப்படி உள்ளே வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி கரண்டியில் உள்ளே வச்சிட்டோம்னா ரொம்ப பொங்கி வந்துச்சுன்னா நம்ம அப்படி கரண்டி எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே 2 தடவை இப்படி வச்சோம்னா அந்த எண்ணெய் பொங்குறது நமக்கு நின்று போயிடும். நின்ன பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படியே கலைச்சி உள்ளே இறக்கிடலாம். அப்படியே அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு போட்ட உடனே நல்லா இதாட்டில் எண்ணெயில் நல்லா பொரியும். நல்லா இந்த பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பருப்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு வட்ட வட்டமாக நல்லா ஊறி இருக்கணும். நல்லா ஊறி இருந்தால் தான் நல்லா நமக்கு அதை பொரிச்சு எடுத்து நல்லா ஆறின பிறகு நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும்.
இப்போ நம்ம வந்து உள்ளே போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு இன்னும் கொஞ்சம் ரெடியாக வேண்டியிருக்கு. அப்பப்போ லைட்டாக நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். எடுத்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்த்துட்டே இருங்க. ஏன்னா நமக்கு அந்த கரெக்டாக அந்த கலரு பொரிஞ்சிருக்கணும், கலர் மாறக்கூடாது. இதே கலரில் நம்ம நல்லா பொரிய வச்சு எடுக்கணும். அப்படின்னா தான் நம்மளோட நெய்க்கடலை நல்லா சூப்பராக அமையும். ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து இன்றைக்கி வித்தியாச வித்தியாசமாக வந்துருச்சு. ஒரு காலகட்டத்தில் வந்து ஸ்நாக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா கடைகளுக்கு போனால் இந்த மாதிரி நெய் கடலை, கடலை எண்ணெய் கடலை, கடலை பக்கோடா இந்த மாதிரி தான் நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சுவைகளில் வந்து நம்ம சாப்பிட்ணுன்னு விரும்பணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி 1/2 கிலோ அளவில் போட்டிருக்கோம். நம்ம தேவையான அளவுக்கு குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ 1/2 கிலோ அளவில் போட்டாலே நம்ம பொரிச்சு எடுக்கும்போது ஒரு டப்பா அவ்வளோதான் வரும். ஒரு டப்பா வந்துச்சுன்னா ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு அவ்வளோதான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா பொரிச்சு எடுத்து அதில் நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சிங் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ, அதாவது நமக்கு சாப்பிடணும்னு தோணும்போது, ஏதாவது காரமாக சாப்பிடணும்னு தோணும்போது இது மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும். வேறு கண்டதை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பொருட்களை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு எல்லாம் மேலே வந்துருச்சு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் வந்துருச்சு. அந்த மாதிரிக்கு அப்படி நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை நீங்கள் விரிச்சுக்கோங்க. நம்ம வந்து நெய்க்கடலை எப்படி தான் நம்ம வடிய வச்சாலும் எண்ணெய் வடிய வச்சாலும் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி மொத்தமாக பொரித்து நம்ம வந்து டப்பாவில் போட்டு வைக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் போட்டு எண்ணெயை பூரா நல்லா வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா அது வாட்டில் இருக்கும். இதுக்கு இப்போ நம்ம சேர்மானம் அந்த ஒரு மேலும் சுவையை கூட்டுறதுக்கான சேர்மானத்தை தான் சேர்க்க போகிறோம். ஒரு 1/2 டீஸ்பூனு தூள் உப்பு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு மிளகுத்தூள், வத்தல் பொடி 1 டீஸ்பூனு நான் எங்களுக்கு தகுந்தாப்புல காரத்தில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த ஏற்கனவே பொரிச்சு எடுத்த அந்த எண்ணெய் சூட்லேயும் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா அதிலே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம இதில் உருவி சேர்த்துக்கலாம். அதேமாதிரி கொஞ்சம் பூண்டு இந்த அளவுக்கு அந்த காஞ்ச தோலியை மட்டும் நீக்கிட்டு நல்லா நச்சு அதே எண்ணெயில் ஒரு பாதி அளவுக்கு பொரிச்சு எடுத்தால் போதும். அதையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். இருக்கும் பூண்டு இதெல்லாம் மிக்சிங் போட்டு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டுக்கலாம், இல்லாட்டா கைட்டை கூட கலந்துக்கலாம், இல்லைன்னா கரண்டிட்டு கூட நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே கலந்து வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துருச்சு, அருமையாக கலந்துருச்சு.
நல்லா எல்லாத்துலேயும் நல்லா காரம், உப்பு, பெருங்காய பொடி, பூண்டு வாசம் நல்லா கம கம கமன்னு நல்லா அருமையாக வருது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அதாவது கடலைப்பருப்பை அவிச்சா பூம்பருப்பு, பொரிச்சா நெய் கடலை. அதுலேயும் ஸ்வீட் ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா கார ஐட்டங்கள், இனிப்பு ஐட்டங்கள், கடலைப்பருப்பு ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடியது இனிப்பகத்துலலாம் அந்த கடலைப்பருப்பு தான். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா காரசாரமாக நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.